மனசுக்கு ரொம்பவே kastama iruku. அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. நேற்று நைட்டு தான் இறந்தாங்களே, அது உள்ளெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷமே, இந்த வருஷமே பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. மனசுக்கு ரொம்பவே kastama iruku. தேர் இழுக்கிறது வந்து காப்பு கட்டிட்டு தான் இழுக்கணுங்களாம். தேர்லாம் நம்ம ஃபர்ஸ்டே எடுத்துட்டு வந்துட்டு நம்ம அதை கழுவி ரெடி பண்ணணும். இதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் ஒருவேளை பயந்ததுனால தானோ என்னவோ தெரியல. கடைசியா வந்து ஒரு 2 வருஷமா நான் போகவே இல்லை. நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க எல்லாமே பண்ண முடியணும்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னன்னா மனசுக்கு ரொம்பவே kastama இருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா thaipusam வருது இல்லைங்களா? தைப்பூசத்துக்கு வந்து ஒரு சில வேண்டுதல்லாம் நிறைவேற்ற வேண்டியதாக இருந்துச்சு, பண்ண வேண்டியதான். அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. எதனாலன்னா அவங்க ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்கார் வீட்டில், பங்காளி வீட்டில். அவருக்கு வந்து பெரியம்மா முறை. அதனால வந்து இப்போ பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தான் இறந்தாங்களே. தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது, புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு இறந்துட்டாங்க. நேற்றுக்கு நைட்டு புதன்கிழமை இறந்துட்டாங்க. ஒரு 6 நாள் தான் வரும் இல்லைங்களா? எதுவுமே பண்ண மாட்டாங்க, காரியெல்லாம் பண்ண மாட்டாங்க, தீட்டு இல்லைங்களா? அதனால வந்து எந்த இதுவுமே பண்ணக்கூடாது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோவிலுக்கெல்லாம் போகிறதுனா ஓகே நார்மலாக, அதுவுமே வந்து ஒரு சிலர் போகக்கூடாது, உள்ளெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறதுனால வந்து போகக்கூடாது சொல்கிறாங்க. என்னன்னா தேர் இழுக்கிறதா இருந்தார் எங்கள் வீட்டுக்காரு. இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷமே வேண்டிட்டு இருந்தாங்க தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷமே பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. மனசுக்கு ரொம்பவே kastama இருக்கு. அடுத்து வந்து தம்பிக்கு வந்து இடைக்கடை காசு போடணும், அதுவுமே இப்போ பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து உண்டியல்லாம் எப்பவுமே காசு போடுவோம் வேண்டிக்கிட்டு, அது வருஷம் வருஷம் பண்றது, அதுவும் இப்போ பண்ண முடியும். அது வேணா கூட போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா வந்து தேர் இழுக்கிறது வந்து காப்பு கட்டிட்டு தான் இழுக்கணுங்களாம். அதனால வந்து தீட்டா இருக்கும்போது வந்து காப்புலாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது முடிஞ்சிட்டு இருந்தா பரவாயில்ல, காரியெல்லாம் பண்ணலாம், அதுக்கு முன்னாடி வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷங்களா, ஃபர்ஸ்ட் வருஷமே பண்ண முடியல அப்படின்றதுனால ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டமா தான் இருக்குங்களே எனக்கு. எப்படி சொல்றதுனே தெரியல. மனசுக்கு ரொம்பவே kastama இருக்கு. தம்பிக்கும் காசு போடணும், இப்போ ஒரு வருஷம் லேட்டாகவும் ஆயிடும். தேரும் வந்து அடுத்த வருஷம் தான் இழுக்கிற மாதிரி இருக்குங்களே. அது கூட கொஞ்சம் பார்த்து கூட பண்ணிக்கலாம். ஆனால் தம்பிக்கு காசு போடணும் இல்லைங்களா, அதுவுமே லேட் ஆகிற மாதிரி ஆயிடும். ஏற்கனவே இழுத்துட்டு இப்போ இழுக்கலைன்னா பரவாயில்ல, இதான் ஃபர்ஸ்ட் வருஷமே ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்மளால பண்ண முடியலையே, ஒரு தடங்கள் வருதே அப்படின்றதுனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குங்களே மனசுக்கு. என்னன்னா நாங்கள் தேருக்கெல்லாம் வந்து காசுலாம் கொடுத்து தேர்லாம் புக் பண்ணிட்டோம், எடுத்துட்டு தான் வந்திருக்கணுங்களே. நாங்கள் ஒரு 3 நாள் கேப் இருக்கும்போது காப்பு கட்டிக்கிட்டு, 3 நாளுக்கு முன்னாடி வந்து காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு இழுக்கலாம். தேர்லாம் நம்ம ஃபர்ஸ்டே எடுத்துட்டு வந்துட்டு நம்ம அதை கழுவி ரெடி பண்ணணும். அதனால ஒரு 3 நாளுக்கு முன்னாடி போயிட்டு எல்லாம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் நைட்டு இதை மாதிரி ஆயிடுச்சுங்களா. அதனால வந்து எல்லாரும் தீட்டுன்றதுனால பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க.
அடுத்த வருஷம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் தான் தேர் இழுக்கணுங்களே. தம்பிக்கு மட்டும் வந்து வேணும்னா திருவிழா முடிஞ்ச பிறகு தீட்டெல்லாம் கழிச்ச பிறகு நீங்கள் இடைக்கடை காசு போட்டுக்கோங்க. ஏன்னா சஷ்டி வரும் இல்லைங்களா, சஷ்டி இப்போ கூட அங்கே போடுவாங்க காசுலாம், எடை போடுறது அதெல்லாம் பண்ணுவாங்க, அப்போ வேணா போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வேண்டிக்கிட்ட வந்து தைப்பூசத்தப்ப வேண்டிக்கிட்டோங்களா. எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எப்போ வேண்டிக்கிட்டோமோ நம்ம அப்போவே பண்ணுவோம், அடுத்த வருஷம் தைப்பூசத்தப்பவே நம்ம போட்டுக்கலாம் இடைக்கடை காசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடையிலலாம் நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, அப்போவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால் வந்து அடுத்த வருஷம் தான் போடலான்னு இருக்கோங்களே. தேரும் அடுத்த வருஷம் நல்லபடியாக இழுக்கவும் முடியணும், எல்லா வேண்டுதலையுமே நல்லபடியாக நிறைவேற்ற முடியணும். நாங்கள் வந்து பூசை முடிஞ்சு மறுநாள் வந்து குலதெய்வ கோவிலுக்கு அபிஷேகம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கோவிலுக்காக போகலாம், நிறைய கோவிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது, ஒரு ஒரு கோவிலுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்னா அடுத்து நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதுவுமே பண்ண முடியாது. காரியெல்லாம் முடிஞ்சு தீட்டெல்லாம் கழிஞ்ச பிறகு தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் போயிட்டு அபிஷேகம் கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் எல்லா கோவிலுக்கும் போக ஆரம்பிக்கணுங்களே. இதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நல்லபடியாக போயிட்டு வந்துருவோம் இந்த வாட்டி. எனக்கு பயமாக இருந்துச்சு, எங்கள் வீட்டுக்காரர் எப்படி தேர் இழுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஆயிடுச்சு. நான் ஒரு வேளை பயந்ததுனால தானோ என்னவோ தெரியல, நான்வெஜ்லாம் சாப்பிடாம இருந்தோம். ஏன்னா காப்பெல்லாம் கட்டணும் இல்லைங்களா, அதனால வந்து நான்வெஜ்ஜுமே சாப்பிடாம தான் இருந்தோங்களே, எதுவுமே செய்யவே இல்லை. திருவிழா முடிஞ்ச பிறகு எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஆயிடுச்சுங்களா. இப்போவுமே சாப்பிடவே இல்லை. சரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் நாங்கள். ஒரு சிலர் சொல்கிறாங்க கோவிலுக்கு போகலாம், உள்ளேவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வெளியவே இருந்து பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வருங்களே. இந்த திருவிழா தான் அங்கே நல்லா ஃபேமஸாக நடக்குங்களே. வெளியூரில் இருக்க ஜனங்க எல்லாருமே வருவாங்க, அவருடைய எங்கள் வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வருவாங்க. அதனால நம்ம போயிட்டு வந்துடலாம். கடைசியாக வந்து ஒரு 2 வருஷமாக நான் போகவே இல்லை. லாஸ்ட் இயர் வந்து கன்சீவாக இருந்ததுனால போகலிங்களா. அதுக்கு மொதல் வருஷம் ரொம்ப உடம்பு முடியல, அதனால வந்து என்னால் போக முடியல. எங்கள் வீட்டுக்காரு பாப்பா 2 பேருமே போயிட்டு தான் வந்தாங்களே. அவங்க வீட்லேயும் எல்லாருமே போயிட்டு வந்தாங்க. என்னால் தான் போக முடியலையே. இது வந்து 3வது வருஷம். இப்போவுமே வந்து போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்து ஒரு ஒரு வருஷமா தள்ளி தள்ளி போகுமேன்றதுனால போயிட்டு நம்ம வெளியவே நின்று கூட சாமி கும்பிட்டு வந்துடலாம், போகாம இருக்க வேண்டாம். குழந்தை வேற பிறந்துச்சுங்களா, சரி ஃபர்ஸ்ட் வருஷம் நம்ம கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் எங்களால் நல்லபடியாக வந்து தேர் இழுக்க முடியணும், எல்லா வேண்டுதலையுமே நல்லபடியாக நிறைவேற்ற முடியணும். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க எல்லாமே பண்ண முடியணும்னு. நாங்கள் திருவிழாவுக்கு போயிட்டு வந்து நான் அந்த vlog போடுறேன். நான் உங்களுக்கு தைப்பூசத்தோடைய விளாக்லாம் நான் வந்து அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், லிங்க்கு கொடுக்குறேன். லாஸ்ட் எண்ட் கார்ட்லேயும் வந்து நான் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா பண்ணுவாங்க அங்கே திருவிழா. நிறைய ஜனம் வரும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த திருவிழா தான் அங்கே. அதனால வந்து போயிட்டு இந்த வருஷம் எப்படியாவது பண்ணிடணும்னு பார்த்தா, ஆனால் முடியாமல் போயிடுச்சு கடைசியில். நான் தைப்பூசத்துக்கு போயிட்டு வந்து அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போகவே முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுங்களா. சரி இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் போனோம்னா அந்த வீடியோ எடுத்து போடலாமே. இன்னுமே எனக்கு டபுள் மைண்டடாக தான் இருக்குங்களே. கோவில் உள்ளே போக முடியாததுக்கு நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு ஒரு யோசனையாக இருக்குது. இருந்தாலும் வந்து சரி நம்ம போயிட்டு வெளியேவாது இருந்து பார்த்துட்டு வந்துடலாம், தம்பி வேற பிறந்துட்டான் இல்லைங்களா, சரி போயிட்டு வாது வந்துடலாம் ஒரு தடவை அப்படின்னு தோணுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. எங்கள் வீட்டுக்கார் போயிட்டு வரலாம், உள்ளே போக முடியலாலும் பரவாயில்ல, வெளியவே இருந்து கூட நம்ம சாமி கும்பிட்டு வரலாம், தம்பி கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் போயிட்டு வந்துட்டு நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் தைப்பூசத்து வீடியோவையும் பார்த்துடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.